நாம இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டிவிஎஸ்ல ரெடான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்க டிஎன் அறுபத்தஞ்சு ராம்நாத் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. ஃப்ரண்ட் டயர் பாருங்க, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சில் இருக்குது. ஹெட்லைட் வைசர், டூமு எதுவுமே தேயில வைக்கல, எங்கேயும் கீழே போடல. வண்டி நல்லா நீட்டாக வச்சிருக்காங்க. Digital meter, dual tone colour எல்லாமே வச்சு வரக்கூடிய ஒரு டாப் அண்ட் வேரியன்ட் தான் இந்த வண்டி. குரோம் ஃபினிஷிங் எல்லாமே இருக்குது இந்த வண்டியில். நீங்களே பாருங்க, இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் அந்த ரேஞ்ச் ஓடி இருக்கு. டிஜிட்டல் மீட்டர்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர், டேங்க் கவர்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக லெதரில் போட்டிருக்கு. ரியர் டயர் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ்ல புது டயர் போட்டிருக்கு. வண்டி பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கும் ஓரளவுக்கு உழைக்கக்கூடிய வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. லோடு அடிக்கிற வச்சுக்கும் யூஸ் பண்ணலாம். எங்கேயாவது லாங் போகிறதுக்கு, ஃபேமிலி யூஸ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். பெரிய சீட், லாங் சீட் இருக்கிறதுனால ஃபேமிலியோட உட்காந்து போகிறதுக்கு, அப்பா அம்மா ரெண்டு சின்ன பசங்களை உட்கார வச்சு போகிறதுக்கு இந்த வண்டி சூட்டபுளாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கம்பம் Naagarjuna motors சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுக்கு நம்ம கம்பம் Naagarjuna மோட்டார்ஸில் நாங்கள் எதிர்பார்க்குற விலை பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ரெண்டாயிரம் அந்த ரேஞ்ச் எதிர்பார்க்குறோம். நேரில் வாங்க, அதுலேயுமே பெஸ்ட்டாக பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.